அவர்கள் தான் இந்த இந்த அனர்த்தத்துக்கும் இந்த பிரச்சனைக்கும் வந்து அவர்கள் தான் முற்று முழுதாக பொறுப்பெடுக்க வேண்டும், மக்களுக்கு வந்து மறுமொழி சொல்ல வேண்டிய.
இந்த கல்லுக்குள்ள இப்படியான வேர் போனால் இது விழாம என்ன செய்யும்?
இந்த இந்த மண்டபத்தை மண்டபம் வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். என்னென்னு சொன்னால் இந்த மண்டபம் வந்து ஒரு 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 முக்கோண வடிவில் வந்து ரெண்டு பக்கமும் உள்நுழையக்கூடிய உள்நுழைந்து இப்ப கட்டடத்தினுடைய உள்பகுதிக்கும் வந்துட்டுது. இனி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து இந்த வேர்கள் வந்து பெரு பெரு பெருத்து கொண்டு போகல. இப்ப மரபுரிமை சின்னங்கள் என்று சொல்லி நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து யாழ்ப்பாணம் கோட்டையை யாழ்ப்பாணம் கோட்டையை இவ்வளவு பல கோடி ரூபாய் செலவழிச்சு ஆஹ் புனரமைப்பு செய்தவர்களுக்கு வந்து அதுக்கு உள் நுழைவதற்காக இந்த பாதை வந்து இதுல ஒரு படி படிப்பாதை வந்து இருக்குது. அந்த அரச மரத்தின் வேருக்கு பக்கத்துல பாருங்க ஒரு படிப்பாதை இருக்குது. மக்கள் மத்தியிலே வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்று பகுதிகளும் மூன்று பேரும் தான் இந்த அனர்த்தத்துக்கு வந்து மிக முக்கியமாக மறுமொழி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். என்று சொன்னால், என்னுடைய பேர் உதயஸ்ரீ, நான் மாநகர சபை உறுப்பினர். இந்த இந்த கட்டடம் வந்து இன்றைய பெய்த மழையில் வந்து திடீரென்று சரிந்து விழுந்ததாக எல்லாருடைய செய்திகளும் பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் இது திடீரென்று சரிந்து விழவில்லை, நீண்ட காலமாக சேதமடைந்திருந்தது. குறைஞ்சபட்சம் ஒரு வருட ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட காலப்பகுதியாக இந்த கட்டிடம் வந்து அந்த கட்டிடத்துக்கு இடையில் வந்து அந்த ஒட்டுண்ணி தாவரமான இது மஞ்ச முன்னா மஞ்ச முன்னா வேம்புகள், மற்றது அரச மரங்கள், இதுகள் இது ஒட்டுண்ணி தாவரங்கள், அந்த வேர்கள் வந்து உள்ளுக்குள் சென்றபடியால் அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்டிடம் வந்து விரிசல் விட்டு சரிஞ்சு கொண்டிருந்தது. அந்த சரிவை நிமித்துவதற்காக பைப்புகள் வந்து முட்டு முட்டு கொடுத்து வந்து அந்த பைப்புகள் சொருவி வைக்கப்பட்டிருந்தன.
போய் பார்ப்போமா?
இந்த மழைக்கு வந்து இந்த கட்டிடம் வந்து சுண்ணாம்பு கட்டிடம் என்றபடியால் இந்த மழைக்கு வந்து அந்த சுண்ணாம்பு கட்டிடத்துக்குள்ள தண்ணி போய் அது பலவீனப்பட்டிருந்தபடியால் அந்த முகப்பு மண்டபத்தின் ஒரு பகுதி வந்து இடிந்து விழுந்து விட்டது. இந்த இந்த மண்டபத்தை மண்டபம் வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். என்னென்னு சொன்னால் இந்த மண்டபம் வந்து ஒரு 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 முக்கோண வடிவில் வந்து ரெண்டு பக்கமும் உள்நுழையக்கூடிய ப பகுதியாகத்தான் இது இருந்தது. ஒரு சமயம் வந்து இந்த பக்கமும் இடிந்து விழுந்து அதை செப்பனிடப்பட்டு இருந்தது. அந்த பக்கம் வந்து அது இந்த முழுமையாக வந்து அது தாங்கி கல்லெல்லாம் இருந்து அந்த அந்த பக்கம் வந்து முழுமையாக இருந்தது. அந்த முழுமையாக இருந்த பகுதி வந்து இடிவ இடி இடிந்து விழுந்து விட்டது. இன்றைய மழையில் வந்து அது இடிந்து விழுந்து விட்டது. இதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் வந்து இந்த ஒட்டுண்ணி தாவரங்கள் தான். இந்த ஒட்டுண்ணி தாவரங்களை அகற்றுவதற்கு வந்து உடனுக்குடனே அகற்றுவதற்கு தொல்பொருள் திணைக்களத்து திணைக்களமும் முன்வரவில்லை, மாநகர சபையும் முன்வரவில்லை. அதை சரியான முறையில் பராமரிப்பதற்கு தமிழர் பண்பாட்டு மையம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு வந்து சில விஷயங்களை செய்து கொண்டிருந்தது. அவர்களும் வந்து இதை கவனிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் உடனுக்குடனே வந்து தாவரங்கள் சிறிய அளவில் இருக்க உடனுக்குடனே வந்து அந்த தாவரங்கள் அகற்றப்பட வேண்டும் அல்லது அழிக்கப்பட வேண்டும். அப்ப அகற்றுறது என்று சொன்னால் கட்டிடங்கள் சேதமடைய வாய்ப்பு இருக்கிறபடியால் அதை வந்து அழிப்பதற்குண்டான மருந்துகள் விசிறலாம் அல்லது ஊசி மூலமாக அந்த மருந்துகளை செலுத்தி கட்டாயம் வந்து அந்த மருந்துகளை அழிய அந்த தாவரங்களை அழிப்பதற்குரிய வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்க முடியும்.
இந்த முண்டெல்லாம் இப்ப கொடுத்தது
இந்த முண்டுகள் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு வருடத்துக்கு முன்னம் வந்து இந்த இந்த கோபிஷம் வந்து விழப்போதுன்றதுக்காண்டி இந்த முண்டு வந்து கொடுக்கப்பட்டது, முண்டு வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த பாருங்கள், இந்த உன் உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த கட்டிடம், இந்த வேர், இந்த வேர் வந்து ஒரு அரச மரத்தினுடைய வேர்.
இழுத்துறாங்க சில.
இந்த அரச மரத்தினுடைய வேர், இந்த வேர் வந்து வெடிப்புகளின் ஊடாக உள்நுழைந்து இப்ப கட்டடத்தினுடைய உள்பகுதிக்கும் வந்துட்டுது. இனி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து இந்த வேர்கள் வந்து பெரு பெரு பெருத்து கொண்டு போய்க்கல கட்டாயம் வந்து இந்த கட்டடம் வந்து முழுமையாக வந்து கீழே விழுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அப்ப இந்த வேரை வந்து நாங்கள் அகற்ற முடியாது என்னன்னு சொன்னால் கட்டடத்துக்கு உள்ளால வந்து வந்து நிற்கிறபடியால் இந்த வேரை படப்பண்ணி அந்த தாவரத்தை அழிப்பதன் ஊடாக இந்த வேரை உக்க பண்ண முடியும். ஆனால் இந்த கட்டடங்களுடைய வெடிப்புகளை வந்து நாங்கள் அகற்ற முடியும். இந்த பாருங்க, அங்கால பெரிய அளவில் வந்து அந்த ஒட்டுண்ணி தாவரங்கள், ஆலமரங்கள் எல்லாம் முளைச்சு உள்ளுக்குள்ள வந்திருக்கு. ஆகவே வந்து இந்த கட்டடம் ஆனது திட்டமிட்ட வகையில் திட்டமிட்ட வகையில் தொல்பொருள் திணைக்களத்தால் அழிக்க வேண்டிய அழிக்க வேணும் என்ற ஒரு குறிக்கோளோடு வந்து இதை பராமரிக்காமல் விட்டதாகத்தான் நான் கருதுகிறேன். என்னன்னு சொன்னால் தமிழருடைய வரலாறுகள், தமிழருடைய எச்சங்கள் வந்து இந்த யாழ்ப்பாணம் மாநகரத்தில் யாழ்ப்பாணத்தில் வந்து இருக்கக்கூடாது என்பதில் வந்து திரைமறைவில் வந்து நிறைய சதிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கட்டிடம் மட்டும்தான் யாழ்ப்பாணத்தில் ஒரு மன்னன் ஆட்சி செய்தான் என்றதுக்குரிய அடையாளமாக வந்து இந்த கட்டடம் தான் இருக்குதே ஒழிய மற்றும் குறிப்பிடத்தக்க கட்டடங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் மன்னர் காலத்திலே சம்பந்தப்பட்ட மன்னர்களோடு, அதாவது தமிழ் மன்னர்களோடு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு கட்டடமும் வந்து எச்சங்களும் வந்து மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. இப்ப மரபுரிமை சின்னங்கள் என்று சொல்லி நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து யாழ்ப்பாணம் கோட்டையை யாழ்ப்பாணம் கோட்டையை இவ்வளவு பல கோடி ரூபாய் செலவழித்து ஆஹ் புனரமைப்பு செய்தவர்களுக்கு வந்து இதை புனரமைப்பு செய்ய தேவையில்லை. இந்த கட்டடத்தை வந்து சரியான முறையில் பராமரித்திருக்க முடியும், பராமரித்திருக்க வேண்டும். அதை செய்ய தவறிய தவறியதால் தான் இவ்வளவு தூரம். இது வந்து ஏற்கனவே முதலே வந்து இந்த கட்டடம் அழிவடைந்திருக்க வேண்டிய கட்டடம். ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்து ஒரு தனியார் நிறுவனம் வந்து யுத்தத்தால் வந்து பாதிக்கப்பட்டு மேற்கூரைகள் சேதமடைந்திருந்த கட்டடத்தை தாங்கள் பொறுப்படுத்து தங்க அந்த கூரைகளை அமைத்து மரங்கள் போட்டு முற்று முழுதாக பரா திருத்தி அமைத்து கொடுத்து கொடுக்கப்பட்ட இந்த கட்டடத்தை மாநகர சபை வந்து சரியான முறையில் பராமரிக்காமல் விட்டதுதான் இந்த அளவு இந்த கட்டடத்துக்குரிய இந்த நிலைக்கு வர்றதுக்குரிய காரணம் வந்து முழுக்க முழுக்க மாநகர சபை மாநகர சபையும் தொல்பொருள் திணைக்களமும் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப இந்த பகுதியெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முழுமையாக இந்த ஓடுகள் எல்லாம் இதெல்லாம் முழுமையாக சேதமடைந்திருந்தது. இந்த ஓடுகள் எல்லாம் வந்து ஒரு நிறுவனத்தால் புனரமைப்பு செய்யப்பட்டு ஓபிச வேலைகள் செய்யப்பட்டு கொடுக்க கொடுக்கப்பட்டது. ஆனால் திருப்பியும் அந்த ஓடுகள் வந்து சேதமடைந்ததால் சேதமடைந்த ஓடுகளை வந்து அவர்கள் மாற்ற தவறிவிட்டார்கள். அதனால் வந்து ஒழுக்குகள் பட்டு மேல் மரங்கள் உக்கி கோபிசம் எல்லாம் கீழே விழுந்துடுது. இப்ப இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுக்கு பிறகு வந்து திருத்தப்பட்ட கட்டடத்தை சரியான முறையில பயன்ப பராமரிக்காமல் தவிர்த்தது வந்து அது எதர்ச்சியாக நடந்ததா அல்லது திட்டமிட்டு நடந்ததா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஒரு வருஷத்துல ஒட்டுமொத்தமா விழும் இந்த கட்டிடம்.
அப்ப நீங்க முற்று முழுதா வந்து இந்த அழிவடைவதற்கு காரணமாக நீங்க யாரை பாக்குறீங்க, யாரில் குற்றம் சாட்டுறீங்க?
முற்று முழுதாக வந்து இந்த கட்டடம் அழிவடைந்து போறதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் வந்து ஆஹ் தொல்பொருள் திணைக்களம் முதலாவதாக அதுக்கு பொறுப்பு கூற வேண்டும். இரண்டாவது வந்து எங்களுடைய பிரதேசத்தில், அதாவது மாநகர சபைக்குள் வந்து இருக்கின்ற கட்டிடம் என்றபடியால் மாநகர சபை வந்து கட்டாயம் வந்து இதுக்கு வந்து பொறுப்பு கூற வேண்டும். மூன்றாவது வந்து நாங்கள் மரபுரிமையை பாதுகாக்கிறோம் என்று கிளம்பி இருக்கின்ற அந்த ஒரு அமைப்பு, அவர்கள்தான் பொதுமக்களிடமிருந்து நிதிகள் சேகரித்து சில வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறதாக மக்கள் மத்தியிலே வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்று பகுதிகளும் மூன்று பேரும் தான் இந்த அனர்த்தத்துக்கு வந்து மிக முக்கியமாக மறுமொழி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். என்று சொன்னால் ஆஹ் அவர்கள்தான், அதாவது தொல்பொருள் திணைக்களம், மாநகர சபை, மாநகர சபையினுடைய ஆஹ் அங்கிருந்து வெளிக்கிட்ட அந்த தமிழ் தே தமிழர் மரபுரிமை மையம், இந்த மூன்று பேரும் தான் மக்களிடம் வந்து பணங்களை வசூலித்து இந்த மரபுரிமை சின்னங்களை நாங்கள் பாதுகாக்கிறோம் என்று சொல்லி ஒரு பெரிய அளவில் ஒரு பிரச்சாரங்களை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தான் இந்த இந்த அனர்த்தத்துக்கும் இந்த பிரச்சனைக்கும் வந்து அவர்கள்தான் முற்று முழுதாக ஆஹ் பொறுப்பெடுக்க வேண்டும், மக்களுக்கு வந்து மறுமொழி சொல்ல வேண்டிய இதில் இருக்கிறார்கள். இன்னும் காலதாமதப்படுத்தாமல் இந்த இந்த இதை புனரமைப்பு செய்வதனூடாக ஆஹ் அழிவடையாமல் எதிர்கால சந்ததிக்கு வந்து நாங்கள் இதை காப்பாற்றி கொடுக்க முடியும். முதலாவதாக வந்து இந்த ஒட்டுண்ணி தாவரங்கள், இந்த வேர்கள் அதிக அளவில் விட்டு மிக பெற பெரிய அளவில் வந்து இந்த வேர்கள் விட்டிருக்கின்ற இந்த ஒட்டுண்ணி தாவரங்களை வந்து உடனடியாக அகற்றுவதற்கு வழி செய்ய வேண்டும். அப்ப அந்த ஒட்டுண்ணி தாவரத்தை அகற்றுவதனூடாக வந்து இந்த கட்டடங்கள் சேதமடையுமாக இருந்தால் அதற்கு நவீன ரசாயனங்களை பயன்படுத்தி அந்த தாவரங்களை அழிப்பதனூடாக வந்து ஏனைய கட்டு கட்டுமானங்களை வந்து நாங்கள் பாதுகாக்க முடியும். அப்ப இங்க இங்க பாருங்க, இதெல்லாம் அந்த அந்த அரச ஆலமரம் ஆலமரம் வந்து மிகப்பெரிய பெரிய அளவில் வந்து விருட்சமாக இருக்குது. அப்ப இந்த ஆலமரம் வந்து ஒரு மரம் வந்து ஒரு எவ்வளவு தூரம் எங்கட கண்ணுக்கு மேல வந்து ஒரு அடி வளர்ந்ததுன்னு சொன்னால் நிலத்துக்கு கீழே வந்து அது இந்த வேர் வந்து ஆறு அடி வரைக்கும் போகும்ன்றது வந்து தியரி. அது அது வந்து இப்போ விஞ்ஞானிகள் வந்து அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. நீரை தேடி வந்து அந்த வேர்கள் வந்து மிக மிக ஆழமாக போகும். அப்போ இந்த ஆலமரங்கள், அரச மரங்கள், மற்றது மஞ்ச முன்னா மரங்கள் எல்லாம் நீரை தேடி நீரை தேடி வந்து அந்த சுவர்கள் ஊடாக வந்து தங்களுடைய வேர்களை வந்து உள் உள்நுழைக்கும் போது வேர்கள் மொத் மொத்திக்க மொத்து மொத்தமாக வரும்போது அந்த அந்த சுவர்கள் வந்து விரிசல் விடும். சுவர்கள் விரிசல் விடையக்குள்ள கட்டாயம் வந்து பேந்து கட்டாயம் வந்து சுவர்கள் பேந்து இடிந்து விழுவதற்குரிய ஏது நிலை வந்து கட்டாயம் காணப்படும்.
இது கிடங்கு ஒன்று இருக்கு, அதில் குப்பை போட்டுருக்காங்க, என்னது?
இது வந்து ஒரு ரகசிய அறை. அந்த காலத்து மன்னர் காலத்துல வந்து ஒரு ரகசிய அறையாக இருந்தது.
ஆ ஆ பாதாள அறை,
பாதுகாப்பு பொ பொட்டகங்கள் தங்களுடைய பெறுமதியான பொருட்களை பாதுகாப்பதற்காக ஒரு ரகசிய அறையாக இருந்தது. இந்த தளம் மேல் தளம் வந்து இடிந்து விழுந்து விட்டது. அது அதுக்கு உள் நுழைவதற்காக இந்த பாதை வந்து இதுல ஒரு படி படிப்பாதை வந்து இருக்குது. அந்த அரச மரத்தின் வேருக்கு பக்கத்துல பாருங்க ஒரு படிப்பாதை இருக்குது. நாங்கள் சின்ன வயசுல வந்து இந்த இதுக்குள்ள இறங்கி ஒளிச்சு பிடிச்சி விளையாடினாங்க. இப்போ வந்து அது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துல இந்த யுத்தம் நடந்த காலத்துல வந்து இது மேல் அந்த விதானம் வந்து இடிஞ்சு விழுந்துட்டுது. அந்த கிடங்கு வந்து இருக்குது. சில பேர் முந்தி சொல்லுவாங்க இந்த இந்த இது வந்து இது யமுனா ஏரிக்கு வந்து ஒரு சுரங்க பாதை இருக்குன்னு சொல்லி. ஆனால் அது தவறான தகவல். இது வந்து ஒரு பாதுகா ஒரு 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 பொட்டகமாக பாதுகாப்பு அறையாக அறையாக ஒரு சுரங்க அறையாக வந்து இந்த இந்த இடம் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருந்தது.
நிலச்சுரங்க அறை. ஆ
இதுகள் எல்லாம் வந்து மேலே இருந்து இடிந்து விழுந்த இடிபாடுகள் தான் இவ்வளவு உயரமாக இருக்குது. இந்த இதுகளை உண்மையில உடனடியாக வந்து இந்த ஆலமரங்கள் இதுகள் எல்லாத்தையும் அகற்ற வேண்டிய கட்டாயம் வந்து இருக்கு. இல்லை என்று சொன்னால் எதிர்காலத்தில் இந்த கட்டட கட்டடத்தை காப்பாற்றுவது மிகவும் சிரமமான ஒரு காரியமாகும்.
மிக்க நன்றி அண்ணா, அரிய பல தகவல்களை சொல்றீங்க, மிக்க நன்றி.
Thank you. இது மிக முக்கியம். இது இடிஞ்சு விழுந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த மஞ்சள் முன்னா அதுக்குள்ள வளர விட்டது. ஒரு மரம் முளைக்குதுன்னா அதை அகற்றுறதுக்கு பெரிய வேலை, அதுக்கு பெரிய நிதி நிதி தேவையா?
அதானோ, அது சின்னதாக இருக்க அகட்டி விட்டுருவோம்.
இங்க இங்க பாருங்க, இங்க மேலே இருக்கிறது, இங்க மேலே இருக்கிறது ஒரு சின்ன மரம், அரச மரம், ஒரு சின்ன மரம். இந்த வேரை பாருங்க, எந்த பெரிய வேரா இருக்குன்னு பாருங்க.
ஆ
பாருங்க, இது இடிஞ்சு விழாம என்ன செய்யும்? இதை இந்த வேரை அகற்ற இயலாது. இனி வந்து இது இதுக்கு இன்ஜெக்ட் பண்ணி இதை பட பண்ணி அதுக்கு பிறகுதான் ஏதாவது செய்யலாம். அப்போ அதை அங்கால சிவர் வந்து அங்கால சரிய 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 ஈரங்கண்டோட சிவர் விழும்.
ம் ம்
மற்றது இந்த பாருங்க, இது வந்து ஒரு முருகம், இது வந்து வெள்ளைக்கல். இந்த வெள்ளைக்கல்
எத்தனை ஆயிரம் டன் சொல்லுங்க பாப்போம். இந்த கல்லுக்குள்ள இப்படியான வேர் போனால் இது விழாம என்ன செய்யும்?
மிக நீண்ட வேறு.
இது வந்து மஞ்ச முன்னாண்ட வேர். இங்க பாருங்க, செடியின் உயரம் இவ்வளவு தான். வேர் என்ன நீளத்தை பாருங்க.
செடியின் உயரத்தை விட வேறு நான் நினைக்கிறேன் செடியை இடக்கிற வெட்டி இருக்கணும்.
வேறுன்ற நீளம், அதாவது ஒரு செடி மேல ஒரு இஞ்சி இருந்து என்றால் அதே போல ஆறு பங்கு கீழே வேர் போகுமா?
ஆ.
ஒரு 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 விருட்சம், ஒரு மரத்தின் ஆறு பங்கு இப்ப மேலே தெரிகிறத விட ஆறு பங்கு நிலத்துக்குள்ளால போகும். இதுகளெல்லாம் எல்லாம் நாங்கள் முதலே அகற்றி இருக்கணும். சும்மா இருந்த அதுல இயக்கம் வந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு போட்டுட்டு போனது கூரை. அதுக்கு செலவழிச்ச காசை கொண்டு வந்து இந்த மரங்கள் எல்லாத்தையும் அகற்றி இருக்கலாம். அகற்றி போட்டு ரெகுலராக பராமரிச்சிருக்கலாம். மரம் கட்டாயம் பழைய பில்டிங்கில் மரம் முளைச்சே தீருவேன் என்றால் குருவிகள் வந்து எச்சம் போடுது.